Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரட் பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி ரொம்பவே ஈஸியாக, நல்ல கலர்ஃபுல்லாக, நல்ல டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு ஸ்பூன் லெமன் ஜூஸ், உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து இந்த மசாலா நல்லா இந்த சிக்கனில் எல்லா பக்கமும் நல்லா கோட்டாகி நல்லா ஊறி வரணும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு இதை ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருவோம். இதை ஊறட்டும். இன்றைக்கி நான் இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இதை ரெண்டுலேருந்து மூணு முறை கழுவி அப்படியே ஊற வச்சுக்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு நல்ல அகலமான பாத்திரம், நல்ல அடிகனமான பாத்திரமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதில் நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் பட்டை அதில் நாலு சேர்த்துருவோம். ஆறு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நானூற்றம்பது கிராம் வெங்காயத்தை நீல வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்து கூடவே பத்து பச்சை மிளகாய் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கிறதுக்கு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருவோம். இது நல்லா வதங்கி கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இதில் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அன்னைக்கு அரைச்சி ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். பழைய இஞ்சி பூண்டு சேர்த்திங்கனாக்கா நம்ம பிரியாணியில் டேஸ்ட்டு எதிர்பார்க்க முடியாது. அதனால் கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. ஈக்குவலாக எடுக்கணும் இஞ்சும் பூண்டும். இப்போ எல்லாம் கலந்து விட்டு இதை திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே தட்டு போட்டு மூடி பச்சை வாசனை போக விட்டுக்கலாம். இப்போ கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதில் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து அதையும் நல்லா சுருளை வதக்கி விட்டு இப்போ இதில் நானூற்றம்பது கிராம் தக்காளி நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அதையும் நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா அடிக்கான சுரண்டி நல்லா குழைய வதக்கி எடுத்துப்போம். இந்த தக்காளியெல்லாம் இருக்கிற இடமே தெரியக்கூடாது, நல்லா சாந்து மாதிரி வரணும். இப்போ இதில் கால் கப்பு தயிர் சேர்த்து அதையும் நல்லா குழச்சி கலந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் மேரினேட் பண்ண சிக்கன் சேர்த்து அதையும் நல்லா கலந்து பெரட்டி விட்டு இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்காவது இது வந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி சிக்கன் நல்லாயிருக்கும். இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் கலந்து விட்டாச்சு. இதை தட்டு போட்டு மூடி அடுப்பை ஸ்லோவில் ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கலாம். இதை பாருங்கள், சிக்கன் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா அடிக்கான நல்லா சுரண்டி எடுத்து இந்த மாதிரி வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கலாம். நடு நடுவே நம்ம நிறைய உப்பு சேர்த்துருக்கோம். இங்கேயே உப்பு பதம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கலந்து விட்ட பிறகு இதை ஒரு கொதி வர மூடி வச்சுருவோம். இப்போ ஒரு கொதி வந்தாச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டு அரை மூடி எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. நம்ம கழுவி ஊற வச்சுருக்க அரிசியை துளி கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டி அதையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் வற்றி வரட்டும். இப்போ மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு வற்றி வந்திருக்கு. நல்ல மெலிசான நல்ல நீளமான கரண்டியோட இந்த பின் பக்கத்தை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்லா இந்த அரிசியோட அடிபாகம் ஃபுல்லாக இந்த மசாலா ஊறி கிடைக்கும். இப்போ பழைய தோசை சாவ தவாவை சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே திரும்பவும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான புதினா கொத்தமல்லியை சேர்த்து திரும்பவும் மூடி போட்டு அதுக்கும் மேலே ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சு அதையும் மூடி வச்சுக்கலாம். இது நல்லா சூடு பண்ண தண்ணி தான். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி ஃபுல்லாகவே வற்றி வந்திருக்கு. திரும்பவும் அதே மாதிரி அந்த கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு நல்லா கலந்து விட்டாக்கா இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த தோசை தவாவோட சூட்லேயே வந்து இது வந்து பேலன்ஸு வேகலைனாலும் நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டு அதை பாருங்கள், சிக்கன் எல்லாம் நல்லா சூப்பராக முழுசு முழுசாகவே இருக்குது. நல்ல பொல பொலன்னு உதிர் உதிராக நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இதுக்காக கலர் எதுவும் கலர் பொடி எதுவும் சேர்க்கலை. இன்னும் நல்லா ஆறுச்சுன்னா நல்லா சேமியா மாதிரி நல்லா உதிர் உதிராக நமக்கு கிடைக்கும். வாசனை சூப்பராக அள்ளிட்டு போகுது. நம்ம இந்த சிக்கனை ஊற வைக்காமல் அப்படியே வதக்காமல் சேர்த்திங்கனாக்கா அது வந்து சிக்கன் ஒரு மாதிரி வளவளன்னு இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்காது. அதனால் இந்த பிரியாணி பண்ணும்போது கட்டாயம் ஊற வச்சுட்டு நல்லா வதக்கி இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்போ நல்லா இந்த பிரியாணி ரைஸோட நல்லா ஒன்றி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோ சூப்பரான நம்மளோட பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி ரொம்ப அழகாக ரொம்பவே டேஸ்ட்டாக நல்ல கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீக்கெண்டில் இந்த பாய் வீட்டு சிக்கன் பிரியாணியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சிக்கன் நம்ம நல்லா ஊற வச்சு நல்லா வதக்கி பண்ணதெல்லாம் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குது, மசாலா நல்லா ஊறி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.